ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் superstarrajinikanth வந்து புத்தாண்டு வாழ்த்து சொன்னாலும் சொன்னார், அப்படியே சோசியல் மீடியாக்கெல்லாம் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. தலைவர் வந்து பொதுவாக தான் வந்து பாஷா படத்தில் வர டைலாக் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு இதுக்கு தேவையில்லாமல் வந்து ரஜினி சார் வந்து அவரை பற்றி பேசிட்டாரு, இவரை பற்றி பேசிட்டாரு அப்படின்னு உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மேலும் கம்மிங் பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா படையப்பா படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ண போகிறதா கே எஸ் ரவிக்குமார் வந்து ஏற்கனவே தெரிவிச்சிருந்தாரு. ஸோ அது சம்பந்தமான வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. இதனிடையே பார்த்தீங்கன்னா தளபதி படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணி நல்லா கல்லா கட்டிட்டாங்க தியேட்டருக்காரங்க. புது படத்துக்கு கூட அந்த அளவுக்கு டிக்கெட் சேல்ஸ் ஆகலை. தளபதி படத்துக்கு வந்து டிக்கெட் வந்து சேல்ஸ் பயங்கரமாக இருந்தது. தளபதி அளவுக்கு இல்லை. புது படங்களோட ரிலீஸ் வந்து டிக்கெட் சேல்ஸில் வந்து தளபதி அளவுக்கு இல்லை. மேலும் ஜெயிலர் டூ படத்துக்கான அப்டேட் வந்து நியூ இயர்க்கு வரும்னு எதிர்பார்த்தோம், ஆனால் வரல. இப்போ கன்ஃபார்மாக வந்து பொங்கலுக்கு வந்து ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான ப்ரோமோ வந்து வெளியிட போகிறாங்கன்னு தகவல் வந்திருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் வந்து தலைவருக்கு வந்து ஸ்பெஷலான வருடம். ஆம், தலைவர் வந்து ஃபீல்டுக்கு, சினிமா ஃபீல்டுக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு. இந்த ச- இது சம்மந்தமாக வந்து சன் பிக்சர்ஸ் வந்து ஒவ்வொரு அப்டேட் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அப்படியே ஒவ்வொரு அப்டேட்டும் விட்டு அப்படியே தெரிக்க விட போகிறாங்க ரசிகர்கள். அப்புறம் என்ன, வேற என்ன, ரசிகர்களுக்கு ஒரே குஷி தான், ஆனந்தம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.